நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். பிளே Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் எம் பெருமான் முருகபெருமான் வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சிங்க. மிஸ் பண்ணாம பாருங்க. ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. லக்ன அடிப்படையில சனி பகவான் எப்படி இருக்கிறான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானுடைய வக்ர கால பெயர்ச்சி ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி தொடங்குதுங்க. ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி தொடங்கி நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை நான்கு மாத காலங்கள். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? ஏங்க எடுத்தவொடனே ராஜயோகம்னு சொல்றீங்க? நல்லா பாருங்க, இதுல ஒரு ஸ்பெஷலான பலன் நம்ம கொடுக்கிறோம். யாரும் கொடுக்காத பலன் நம்ம கொடுக்கிறோம். என்ன தெரியுங்களா? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது. ஏன்னா குருவுடைய வீட்டுல சனி பகவான் இருக்கார். ஏன்னா ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போதுங்க. நல்லா பாத்துக்குங்க, ரெண்டு கிரகமும் சுயசாரம் வாங்கி பயணிக்கும் போது குருவும் சனி பகவானும் யாருடைய ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாமே ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு. பிளே தமிழை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பா பாருங்க. ஃபுல் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு இயக்கத்துக்கு காரகம், தொழிலுக்கு காரகர், உத்தியோகத்துக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். சனி கொடுக்க யார் தடுப்பார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை ராஜயோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க மிதுன ராசி. பெருமாளுடைய அனுகிரகம் பெற்ற ராசி மிதுன ராசிங்க. புத்திசாலியான குணம் கொண்டது யாருன்னா நீங்க தான் தெரியுங்களா? பயங்கரமான புத்திசாலியா ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு இறங்கக்கூடிய ஒரே ராசினா மிதுனம், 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 மிதுனம். திறமையான குணம் இருக்கும். எப்படி எதுலையுமே திறமையான குணம் இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை கரெக்டா கச்சிதமா முடிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி கொண்ட ஒரே ராசி மிதுன ராசி தாங்க. படிச்சிருக்கவே மாட்டாங்க. இவங்கள மாதிரி யாரும் கணக்கு போட முடியாது, இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது, இவங்கள மாதிரி யாரும் புத்தி சரியா இருக்கவும் முடியாதுங்க. மிதுனம் திறமைக்கு நீங்க தான் அதிபதி. எது வந்தாலும் சரி அதை எதிர்த்து நின்று ஜெயிக்கணும். எப்படி பேசணும், எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசணும், நம்ம ஜெயிக்கலாங்கிற ஒரு மைண்ட் பவர் கொண்ட ஒரே ராசி மிதுன ராசிங்க.
அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி எப்படி ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் இருபத்தெட்டு வரை உங்க லைஃப்ல என்னென்ன விஷயம் மாறப்போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு மனிதனுக்கு சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தான். தொழிலுக்கு காரகர், ஆயுளுக்கு காரகர், ஜீவனக்காரகர், மக்கள் தொடர்புக்கு அவர் தான் அதிபதி. இந்த வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்குமே அதிபதி அவர் தாங்க. நம்ம அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணும்னா சனி பகவான் நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, மிதுன ராசியை பொறுத்தவரை என்னங்க பண்ணாரு, பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்தாருங்க. கேட்டு பாருங்க, வருமானத்திலையும் தொழிலையும் எவ்வளவு லாஸ் ஆனு கேட்டு பாருங்க. இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய ஜாதகத்துல சரியான அமைப்பு இல்லையோ தொழிலையும் லாபத்திலையும் கணவன் மனைவிக்கு உடல் உபாதையிலையும் நிறைய தடையில கொடுத்து விட்டாரு. ரீசெண்டா பாருங்க, ஜனவரி மாசத்துல இருந்து ஒரு அஞ்சு வேலை பத்து வேலை மாறி இருப்பார். வேலை கிடைக்காம நிறைய வீட்டுல இருக்காங்க. கேட்டு பாருங்க, என்னங்க எடுத்தோன்னு எப்படி சொல்றீங்க? கண்டிப்பா கார் செவ்வாய் பகவான் நீசத்துல இருந்தார். ஜனவரி மாசத்துல நீசத்துல இருந்தாருங்க. குடும்பத்திலையும் கடனையும் பகையையும் பொருளாதாரத்தையும் வருமானத்திலையும் ரெண்டு மாட்டி பிளாக் ஆகி போயிருக்காங்க நிறைய பேர் மிதுன ராசிக்காரர். ஸ்டெடியான மைண்ட் இவங்கள்ட்ட கிடையாது. ஒரு இடத்துல ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டாங்க, அந்த பணம் கிடைக்கலன்னா கையில வரல, அந்த பணம் பணமும் வரல, பொருளாதாரமும் கஷ்டமா இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, பகை பிரச்சனை இருக்கு, எதிரி பிரச்சனை இருக்கு, எல்லாமே நான் பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். நிம்மதிங்கிற விஷயம் எனக்கு இல்லை லைஃப்ல. கேட்டு பாருங்க. அது படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், கடன் பகை எதிரி வம்பு வழக்கு பிரச்சனையை பார்க்காத யாருன்னா பார்க்காம இருக்க மாட்டாங்க மிதுன ராசிக்காரங்க. தாய்மாமன் உறவு நல்லா பாத்துங்க. தாய்மாமன் உறவு, உங்களுடைய கணவன் மனைவி சார்ந்த விஷயம், திருமணத்தை பேசி கிட்ட போகும்போது ஸ்டாப் ஆகிறது, இது மாதிரி தடைகள். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திடீர் பயணங்கள், திடீர் அலைச்சல், ரொம்ப அலைச்சல், அதிகமா ஹார்ட் ஒர்க்கு போடுறாப்புல இருக்கு. எவ்வளவு தான் நான் ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டே இருக்குது, எனக்கு நல்ல பலனே கிடைக்காது அப்படிங்கிற சிந்தனைக்கும் போனது யாருன்னா மிதுன ராசிக்காரர் தான். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி. இப்ப சனி பகவான்னா ஜாதகம் எடுத்து பார்த்துக்கோங்க, உங்க லக்னத்துல இருந்து சனி பகவான் எப்படி இருக்கா, நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா இப்ப ஒரு சூப்பரான யோகம் இருக்கு தெரியுங்களா, மிதுனத்துக்கு செம்மையான யோகம் இருக்கு. குருவும் சனியும் ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப செம்ம டைம் மிதுனத்தை பொறுத்தவரை. நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுனம், அதனால சொல்றேன். ஏன்னா இப்ப ஒரு ஸ்பெஷலான பலன் கொடுக்க போறேன். ஏன்னா ஆகஸ்ட் மாசம் கரெக்டாக பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் குரு வந்து சுயசாரம் வாங்கி போறாரு. இதுல புனர்பூசணத்துல போறாரு. அது ஒண்ணு நல்லதா. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம் அவரும் புரட்டாதி நட்சத்திரம், அவரும் குருவோட சாரத்துல போறார். ரெண்டுமே குரு சாரத்துல போகுது. அப்ப ஏதோ நகையோ பணமோ சேமிப்போ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வரப்போகுது பாருங்க. ஏதோ ஒரு விஷயம் பெருசா ஒரு விஷயம் நல்ல விஷயம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்குள்ள இல்லை ஆகஸ்ட் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்கு பாருங்க. பொருளாதாரத்துல வருமானத்துல நீங்க பெரிய லெவலுக்கு வருவீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படி பொருளாதாரத்துல வருமானத்துல பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு வருங்க. சேமிப்பே இல்லை, எனக்கு கடன் இருக்குன்னா இப்ப கடனை அடைச்சிருவீங்க. நிறைய பேர் ஜாதகத்துல சனிபகவான் நல்லா இருந்துட்டால் இப்ப கடன் அடையப்படும், உங்களுடைய பிரச்சனை சரி பண்ணப்படும், வருமானம் எனக்கு மேல பெரிய லெவலுக்கு வருவீங்க.
பயங்கரமான யோகத்தை இப்ப சனி பகவான் அள்ளி கொடுத்து போயிடுவார். என்ன காரணம்னா குருவும் சனியும் யோகத்துல இருக்கு. அது இல்லாம சனி பகவானுடைய பார்வை பாருங்க, பன்னெண்டாம் இடத்தை பார்த்து, நாலாம் இடத்தை பார்த்து, அடுத்து ஏழாம் இடத்தை பார்த்து, உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறாரு. கண்டிப்பா யோகம் இருக்கு, சூப்பர் யோகம். குருவுடைய பார்வை ஒன்னாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை அவர் பாருங்க, ஒன்னு அஞ்சு ஒன்பதை பார்க்கறாரா, கயங்க பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. பாரு குடும்பத்துல பாருங்க, சேமிப்பு வருமானம் இன்கம் நல்லா இருக்கும். பூர்வீக சொத்துல உள்ள வழக்குலாம் இருக்காதுங்க. ஒரு இடத்தை விற்கணும், ஒரு பூமியை விற்கணும், இது மூலம் எனக்கு காசு வரணும்னா இப்போ உங்களுக்கு வரப்போது பார்த்துக்குங்க. இடம் பூமி மூலமாக காசு பணங்கள் வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்குது. ஏன் இடம் பிரச்சனையை மட்டும் நீங்க மென்ஷன் பண்ணி அதிகமாக சொல்றீங்க, என்ன காரணம்? ஏன்னா சனி பகவான் பத்தாம் இடத்துல இருந்தால் இடம் வாங்கணும் ராஜா, இல்லை வீடு வாங்கணும் ராஜா, சொத்து வாங்கணும் ராஜா. அவர் ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கறாரு. நீ வீடை வாங்கி இடத்த வாங்கி வீடை கட்டு அப்படிங்கிறாரு. அப்ப ஜாதகத்துல நல்லா இருந்தா நவம்பர் மாசம் இருபத்தி எட்டுக்குள்ள வீடு கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், இடத்துல உள்ள பூமி உள்ள கோர்ட்டு கேஸ், அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து உங்களுக்கு கிடைக்கணும். எத்தனை பேர் வழக்கு சார்ந்த விஷயம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அந்த வழக்கெல்லாம் இப்ப சரி பண்ணி கொடுத்துருவாரு. பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிரந்தரமான வேலை, சூப்பர் வேலை இப்ப கிடைச்சா கிடைக்கலையா? வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்களே, அவங்களாம் வேலை உத்தியோகம் மாறணும், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போகணும். இங்கே வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்க போகுது. கன்ஃபார்ம் இதை எழுதியே கொடுத்துடலாம். ஏங்க அரசாங்கம் போது நீங்க முக்கியமா சொல்றீங்க, என்ன காரணம்? யார் லக்கணத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் இதை கேளுங்க. யார் லக்கணத்துல சூரியன் இருக்கோ கண்டிப்பா எப்படி பார்த்தாலும் நவம்பர் மாசத்துக்குள்ள அந்த சூரிய பகவான் வந்து சொந்த வீட்டை வந்து தொற்றுவார். ஆவணி மாசத்துல கண்டிப்பா அரசாங்க வேலை கன்ஃபார்மா எழுதியே கொடுத்துடலாம். கன்ஃபார்ம் நடக்கும், அரசாங்க வேலை நடந்துரும். அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கணும், அதுக்கான அமைப்பு உங்களுக்கு இருக்குது பாத்துக்கோங்க. மிதுனத்தை பொறுத்தவரை அரசியலும் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி கடன் அடைப்பீங்க, லோன் சார்ந்த விஷயம் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள திருமண உள்ள தடைகள் நீங்கும். பிடிச்ச பெண்ணு காதல் திருமணம் ரெண்டாவது போதும் குழந்தை பாக்கியம் சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. இப்ப பண்ணுங்க தொழிலை, இப்ப பண்ணுங்க தொழிலை, நம்பி இறங்குங்க இப்ப தொழிலை. இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல கண்டிப்பா பண்ணுங்க. நவம்பர் மாசம் இருபத்தி எட்டுக்குள்ள தொழில பாருங்க, பயங்கரமான ஒரு வளர்ச்சி வருதா மட்டும் பாருங்க. பெருங்கொண்ட பணம் கிடைக்கும் பாருங்க தொழில. என்னங்க இப்படி சொல்றீங்க? கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா ராகு ஒன்பதுல உங்களுக்கு மூணாம் இடத்துல வெற்றிலையும் கேது கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் குரு சாரத்துல போறாரு, அதனாலதான் தொழில லாபம் பணம் கிடைக்கும் நான் சொல்றேன். காரணம் இல்லாம சொல்லவே கிடையாது. செப்டம்பர் மாசம் மூணாம் தேதி தொழில் பண்ணும்போது ஜாதகத்தை பார்த்து பார்த்து பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப லாட்ரி யோகத்தை எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்குது? எடுங்க யோகத்தை, அடிக்கும் பாருங்க சூப்பரா, அடிக்கும் பாருங்க சூப்பரா. ஏன்னா வெளிநாட்டு ஸ்தானத்தை ஃபுல்லாவே இந்த சனி பகவான் பார்ப்பாரு. பன்னெண்டாம் இடத்தை மூணாம் பார்வையை பார்ப்பாரு, அடுத்து நாலாம் இடத்தை அவர் ஏழாம் பார்வையை பார்ப்பாரு, அடுத்து பத்தாம் இடத்தை ஏழாம் பா ஏழாம் இடத்தை அவர் பத்தாம் பார்வை சிறப்பு பார்வை கொடுப்பாரு. குருவுடைய பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்கறாரு. அப்ப லாட்டரி யோகம் அடிக்குமா அடிக்காத? எத்தனை பேருக்கு அடிக்கணும்னு ஆசை இருக்குது? கண்டிப்பா எடுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்குற நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும், அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும், கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். எல்லாமே சாதிக்க போறீங்க. மருத்துவத்துறை கண்டிப்பா பக்காவா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? மிருகசத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க.
எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். அதை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா லைஃப்ல எல்லாமே மாறுது. உங்க வாழ்க்கை எல்லாமே டோட்டலா மாறுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்குங்க. பக்காவா இருக்குது. மிருகசீரத்துல பாத்தீங்கன்னா, ஏன்னா இவங்க கஷ்டப்பட்டது மிருகசீரத்தை எப்ப வந்து கஷ்டப்பட்டு இருந்தாங்க? ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், பகை, பிரச்சனை, வருமானம், இன்கம், கடன், எதிரி, வேலை, உத்தியோகம், தடை எல்லாமே தடைப்பட்டுச்சு. ஏன்னா ஜாதகம் கொடுத்த மிருகசீரத்தை தான் அதிகமாக கொடுத்தாங்க. ரொம்ப எதிரி பகையை பார்த்துட்டாங்க. ரொம்ப லாபத்துல ஒரு சிரமத்துக்கு உள்ளாகிட்டாங்க. இனிமே இருக்காது. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, வேலை உத்தியோகம் மாறுறதோ, தொழில் மாற்றுறதோ, திருமணத்தில் உள்ள தடைகள் எல்லாமே நீங்கி நல்லா அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குது. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க. எப்படி? இதுலமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம் இருக்கும் பாருங்க உங்கள்கிட்ட. உங்களுடைய கற்பனை வெளியில கொண்டாங்க. யாருமே கர்மா இல்லாமல் பிறக்க முடியாது. ஒன்பதாம் இடத்துல ராகு வந்துருக்காரு, சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப ராகும் குருவோட சாரத்துல போறாரு. கண்டிப்பா பெருங்கொண்ட லாபம், வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். உயர்ந்த இடத்துக்கு நீங்க தகுதியான இடத்துக்கு போக போறீங்க. உங்க ஆசைப்பட்ட விஷயம் நடக்க போகுது. திருமணத்துல உள்ள குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கை, வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், தொழில ஒரு பெரிய லெவலுக்கு போறது, உலகம் பேசக்கூடிய அளவுக்கு உங்க சாதனை பண்ணக்கூடிய நேரம் இருக்கு. அரசியல், அரசாங்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. திருவாதிரையில பிறந்தவங்க ஒரு பட்டமோ பதவியோ புகழ் அந்தஸ்தோ கௌரவமோ கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. ஆனா இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க இதுக்கு முன்னாடி. ஏன்னா வேலை, வருமானம் எல்லாம், கணவன் மனைவி, திருமண வாழ்க்கை, தொழில் உத்தியோகம் எல்லாமே ரொம்ப கஷ்டமாக ஜனவரி மாசத்துல இருந்து உங்க பொருளாதார வருமானம் ரொம்ப டவுன் ஆகி போச்சு. ஒரு வாழ்க்கையில பார்க்காத ஒரு தோல்வியை பார்த்தீங்க, இனிமேல் பார்க்க மாட்டீங்க. வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம் வாங்குறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் வாங்குறதோ எல்லாமே சூப்பராக பக்காவாக இருக்குது. புனர்பூசணத்தில் பிறந்தவங்க நல்லா லைஃப்பை வாழக்கூடிய நல்லா இருக்கும். நகை கடை வச்சிருக்கவங்க, commission agency, real estate business, share market எல்லாமே சூப்பராக இருக்கு. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கால பயிற்சி மிதுனத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.